கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தெய்வ சமூக தங்க நிகழ்ச்சியில நம்ம பார்க்கக்கூடிய காரியம், ஆண்டவர் நம்ம கிட்ட அதிக அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தாழ்மையா இருக்கணும்னு ரொம்ப விரும்புகிறார். ரொம்ப ரொம்ப தாழ்மையா இருக்கணும்னு நினைக்கிறார். அப்ப அதுக்கு உதாரணமா அவர் என்ன செய்யறாரு பாருங்க. அஹ் யோவான் பதிமூணாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்துல, பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீடருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டிக்கொண்ட சீலையால் அதை துடைக்கவும் தொடங்கினார். பாருங்களேன், தேவாதி தேவன், வானத்தையும் பூமியும் சகல சிருஷ்டிகளையும் உண்டாக்கின ஒருவர், அவர் என்ன பண்ணுகிறார் பாருங்க, தன்னுடைய சீடர்களுடைய கால்களை கழுவுகிறார். சீடர்கள் ஒன்றும் பெரிய ஆட்களே கிடையாது, நம்ம எல்லாருக்கும் தெரியும், மீன் பிடிக்கிறவர்களும் சாதாரணமானவர்கள் தான். ஆனா அவர்களுடைய கால்களை இவர் என்ன பண்றாருங்க, கழுவுகிறார். என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஒரு முன்னுதாரணமாய் அவர் வாழ்ந்து காட்டுகிறார். அவர் குற்றமானவர், அதனால அவர் கால்களை அப்படி இல்லை, நமக்கு செய்து காட்டுகிறார். எல்லாரையும் மதிக்கணும், நேசிக்கணும், அன்பு செலுத்தணும், தாழ்மையா இருக்கணுங்கிறத கற்றுக் கொடுக்கிறார். நமக்கு அது ரொம்ப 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 முக்கியமான ஒரு காரியமா இருக்குதுங்க. எவரெல்லாம் தன்னை தாழ்த்தி கொள்கிறார்களோ அவர்கள் உயர்த்தப்படுவார்கள். பூமியில தங்களை மிகவும் உயர்த்தி கொள்கிறவர்கள் இருக்கிறாங்க. ரொம்ப பெருமையாய், நான் யாருன்னு தெரியுமா, நான் எப்படி பண்ண, அப்படியெல்லாம் பேசுகிறவர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன இல்லைன்னு சொல்ல வேணா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டாலும் பரவாயில்ல, அறிவு இல்லைன்னு அர்த்தம்.
சொல்லுங்க. சொல்லுங்க.
தேவ அறிவும் தேவ அன்பும் நம்மளுக்குள்ள அதிக அதிகமா இருக்குமானால், வேத அறிவு இருக்குமானால், எந்த இடத்துலயுமே நம்மளை மேன்மை பாராட்டி கொள்ள மாட்டோம்.
என்ன? ஒரு நிமிஷம், சொல்லுங்க.
கால்களை கழுவுகிறது, ஒரு ஒரு சாதாரண மனுஷனுடைய காலை ஒரு தேவன் கழுவுகிறதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை, அது ரொம்ப அசாதாரணமான விஷயம். ஆனா அந்த நாட்களிலே கூட அவர் தன்னை தாழ்த்தி கொண்டு அவர் கால்களை கழுவினாரானால், நம்ம எல்லா இடங்களிலும் நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு பெருமை தோன்றுகிற எல்லா நேரங்களிலும் நம்மை தாழ்த்துகிறவர்களாய் நாம் காணப்பட வேண்டும். அப்படி காணப்பட்டால் அவரோடு கூட நம்ம வாசம் பண்ணலாம், அவரோடு கூட நாம் ஜீவிக்கலாம்.
ஹலோ அம்மா, நீங்கள் லதாவை லதா போயிட்டு வணக்கம்.
தாழ்த்தாம நம்ம என்ன பண்ண முடியாதுங்க, அப்படியாப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது.
பஸ்ஸில் வந்தியா?
அதனால தேவன் நம்மளை ஆசீர்வதிப்பாரு.
பஸ்ஸில் இல்லையா? நான் பார்த்துக்கிறேன்.
நம்ம தாழ்த்த, அதாவது தேவனுக்கு முன்பாக தாழ்ந்து இந்த பூமியில வாழ்ந்திருந்து அவரோடு கூட காணப்படுவோம்.
Okay okay.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.